கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் கொடுத்த வாய்ப்பிற்காகவும் பேசும்படியான அனுகூலமான காலத்திற்காகவும் கவனிக்கும்படியான தேவன் பாராட்டின இரக்கத்திற்காகவும் முதலாவது நாம் கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு மகிமையும் கனமும் துதியும் செலுத்துகிறோம். கடந்த நாளிலே நாம் தேவன் தம்முடைய பிள்ளைகளை பாவத்திலிருந்து பிரித்து வளர்க்கும் முறைமை என்ன, அவர்களை எப்படி உற்சாகப்படுத்துகிறார் என்று நாம் பார்த்து வருகிறோம். கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற இருதயங்களை தேவன் முதலாவது குறை சொல்லுவதை காட்டிலும் பாராட்டுகிறார். அவருடைய குறைகளை முதலாவது சொல்லாமல் அநேக காலங்களாக அவர்களை பாராட்டி கொண்டுதான் இருக்கிறார். உள்ளே போன பிற்பாடு சில தூரம் கழித்து அவருடைய குறைகளை சுட்டி காட்டுகிறார். தேவன் இந்த முறைமைகளை கையாளும் போது நாமும் அந்த முறைமைகளை கையாள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதிலே பிள்ளைகளை யார் வளர்க்க பிரயாசப்படுகிறார்கள், யார் தங்கள் கோபத்திற்காக தங்களுடைய சுய எண்ணத்தை சார்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் அடையாளம் காண முடியும். கொரிந்து சபையாரை தேவன் பாராட்டினார். எப்படி பாராட்டினார் என்றால், எல்லா உபதேசத்திலும் எல்லா அறிவிலும் மற்றெல்லாவற்றிலும் சம்பூர்ணமா இருக்காங்க. 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே பார்த்தோம். அது மாத்திரமல்ல, கிறிஸ்துவை பற்றிய சாட்சி அவங்களுக்குள்ளே ஸ்திரப்பட்டபடியே 1:4 நம்ம பார்த்தோம். அதற்காக அப்போஸ்தலனாகிய பவுல் நன்றி சொன்னார். அடுத்து அது மாத்திரமல்ல, வரத்திலே குறைவில்லாதவர்களாய் இயேசு கிறிஸ்து வெளிப்படுவதற்காக காத்திருக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய என்ன குறை இருக்கிறது? கிறிஸ்தவங்களா இருந்த போதும் கூட முழு வளர்ச்சி அடைந்து விட்டார்களா? வளர்ச்சி பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டு உற்சாகப்படுத்தி வருகிறார்களா என்று நாமோ 1ஆம் அதிகாரம் தொடங்கி 16ஆம் அதிகாரம் ஏறக்குறைய 15 அதிகாரம் வரைக்கும் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன என்பதை பார்த்தோம். அப்போ அவர்கள் மனதளவிலே தேவனை சேவிக்கிறார்கள், மெய்யாகவே இருதயத்திலும் மாம்சத்திலும் தேவனிடத்திலிருந்து தூரமாய் இருக்கிறார்கள். சிலர் ஒப்புரவை இழந்திருக்கிறார்கள், சிலர் அந்நிய நுகத்திலே பிணைக்கப்பட்டிருக்கிறார்கள், பிரிவினை இருக்கிறார்கள், மனிதனை சார்ந்திருக்கிறார்கள், மனிதனுடைய வளர்த்தவரை விட்டு மற்ற பக்கம் சாய்ந்திருக்கிறார்கள். இப்படி அநேக சந்தர்ப்பங்களே இந்த சந்தர்ப்பங்களில் தேவனிடத்தில் ஒப்புரவாக்குதலை இழந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்ப சபைன்ற ஒண்ணு பரிசுத்தமாக தான் இருக்கணும். ஆனா அப்படி எல்லாரும் இல்லை. குறைவான இடரல் உண்டாக்குற பொல்லாப்பான மக்களும் அங்கே இருக்கிறார்கள். அவர்களும் சகோதர சகோதரிகள் தான். ஆனாலும் அவர்களும் இருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அவர்கள் நம்மை புடமிடுவதற்காக தேவன் வைத்திருக்க கூடும். ஆனால் அவர்களை பார்த்து தேவன் கேட்கிறார், நீங்கள் ஒப்புரவாகுங்கள் என்று சொல்லி. இதுவரைக்கும் நம்ம கடந்த நாளில் நாம பார்த்துட்டோம். இப்போ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக ஒப்புரவாகுங்கள் என்று சொன்னால் அவர்கள் ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்ள வேண்டியதா? இல்லை. அவர்கள் ஆலயத்தில் இருக்கிறார்களா? ராஜ்யத்தில் இல்லாதவர்களா இருக்கிறார்களா? தேவனுடைய பிள்ளைகள் என்ற அந்த தூரத்திலிருந்து விலகிவிட்டார்களா? இல்லை. அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள், ராஜ்யத்தில் இருக்கிறார்கள், ஆலயத்தில் இருக்கிறார்கள், ஞானஸ்நானம் எடுத்து விட்டார்கள். ஆனால் அவர்கள் ஒப்புரவாக வேண்டும் என்று கேட்கப்படுகிறது. பாவம் மனிதனை தேவனிடமிருந்து பிரிக்கிறது. அவர்கள் ஆலயத்தில் இருக்கிறார்களா என்று நம்ம கேட்டோம் இல்லையா? இருக்கிறாங்களா இல்லையான்னு நம்ம பார்ப்போம். 2 கொரிந்தியர் 6:16, நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே என்று சொல்றார். அப்படியானால் 2 கொரிந்தியர் 6:17 வசனத்திலே, ஆனால் அவர்கள் சுத்திகரிப்பு செய்ய வேண்டியதா இருக்கிறதா? எப்படி தெரியும்? 2 கொரிந்தியர் 6:17, ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள். இவர்கள் கலந்து விட்டார்கள், உலகத்தோடு ஒத்துப்போனார்கள், அவிசுவாசியோடு உடன்பட்டார்கள், அவர்கள் அவர்களோடு சம்பந்தமும் கலந்திருக்கிறார்கள். இப்பொழுது தேவன் கேட்கிறார், நீங்கள் நடுவிலிருந்து பிரிந்து போய். ஏற்கனவே பிரிந்துதானே வந்தாங்க. அப்ப எதிலெல்லாம் அசுசியமாயிருக்கிறார்கள்? 2 கொரிந்தியர் 7:1 இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியம் நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடு பூர்ணப்படுத்த கடவோம். அவங்கள மாத்திரம் அவர் சொல்லல, அந்த ஆசிரியரும் அவரையும் சேர்த்து நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோட பூர்ணப்படுத்த கடவோம். அப்ப எதுலெல்லாம் அசுசியம் இருக்கு? மாம்சத்திலும் ஆவியிலும். இதை நீக்கணுமா? நீக்கணுமா? நீக்கணும். சுத்திகரிக்கணுமா? சுத்திகரிக்கணும். சரி, அப்படியானால் மாம்சத்திலும் ஆவியிலும் அசுசியம் நீங்காம இருக்கிறவங்க ஆலயத்திலிருந்து அவங்க நீக்கிட்டாரா? இல்ல பாவத்திலிருந்து உற்சாகப்படுத்துறாரா? அப்ப ஆலயத்திலிருந்து நீக்கிட்டாரு, இவங்கெல்லாம் சபையார் கிடையாது என்று நாம் யோசிக்க முடியுமா?
1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 18-19, வேசித்தனத்திற்கு விலகியோடுங்கள். மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்திற்கு புறம்பே இருக்கும். வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்திற்கு விரோதமாய் பாவம் செய்கிறான். உங்கள் சரீரமானது, பாருங்கள், ஒருமையில் இல்லை பன்மையில் சொல்றாரு. உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? அப்போ இவ்வளவு அசுசியமா இருந்த போதும் கூட அவங்க ஆலயத்தில் இருக்கிறாங்களா? பழைய ஏற்பாட்டினுடைய விதிமுறை நமக்கு தெரியுமா? ஒரு கல் பூசானம் பிடித்திருக்கும் என்றால் அதை சுரண்டி எடுக்கணும், மறுபடியும் ஆசாரியன் போய் பார்க்கணும், மறுபடியும் சுரண்டணும். பாருங்க, அப்படி சுரண்டி எடுத்த பிற்பாடு வேற ஒரு கல், அது முற்றிலும் சுத்திகரிக்கப்படாமல் இருக்கும் என்றால் வேற ஒரு கல் பொருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்கு. அப்போ இந்த விதிமுறை நாம் புரிஞ்சுக்கிறதா? நல்லா புரியுமே. அப்போ ஆலயமாய் நாம் இருக்கிறோம், கற்கள், ஜீவனுள்ள கற்கள். அப்போ கேள்வி, இது ஏன் நாம் பேசுறோம்னு கேட்டீங்கன்னா, சபை என்றால் பரிசுத்தமா இருக்கணும், கரைதிரை இருக்கக்கூடாது, சுத்தமாக இருக்கத்தான் இயேசு தன்னை ஒப்புவித்திருக்காருன்னு நமக்கு தெரியும். ஆனாலும் வளர்ச்சி வளர்ந்த காலங்களிலே இப்படிப்பட்டவர்கள் இருக்க மாட்டார்கள் என்று நாம் நினைக்கக்கூடாது. அப்படி இருப்பதனாலே அவர்கள் கிறிஸ்துவனுடைய சபையார் இல்லை என்று நாம் எண்ணவும் கூடாது. அவர்களை நாம் பகைக்கக்கூடாது. வளர்ப்பதற்கு தேவன் எப்படி விரும்புகிறாரோ, எப்படி முறைமைகளை கையாள்றாரோ அதே முறைமைகளை கையாண்டு தாங்கி அவர்களை அன்போடு நடத்தி நாம் கொண்டு வரணும். அதுதான் ஞானமுள்ள மனிதர்கள். அப்ப இதை விட்டுட்டு இவங்கெல்லாம் பொல்லாதவங்க, நான் இருக்க மாட்டேன் அப்படி இல்லாததுக்காக நீ இல்லைன்னு சொல்லிட முடியுமா? அப்போ அவர்கள் கிறிஸ்துவின் அவயவங்களா இருக்கிறாங்களா, இல்லை நீக்கப்பட்டாங்களா? அவங்களை எப்படி சுத்திகரிப்பு செய்ய உற்சாகப்படுத்தப்பட்டாரு? 1 கொரிந்தியர் 6:15 உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயவங்கள் என்று அறியீர்களா? அப்படி இருக்க நான் கிறிஸ்துவின் அவயவங்களை வேசியின் அவயவங்கள் ஆக்கலாமா? அப்படி செய்யக்கூடாது. அவங்க யாருங்க? கிறிஸ்துவின் அவயவங்கள் என்று அறியீர்களா? இல்லைன்னு சொன்னாரா? அந்த அவயவத்தை என்னவா ஆக்கக்கூடாது? வேசியின் அவயவங்களை ஆக்கக்கூடாது, அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்றாரு. அப்ப உடனே நம்ம ஒருவர் அப்படி இருப்பதற்காக அவரை நம்ம கிறிஸ்தவங்களை அல்ல என்று சொல்ல முடியுமா? பாருங்க, இவங்க உங்கள் அப்படின்றாரு. உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயங்கள் என்று அறியீர்களா? அப்படி இருக்க நான் கிறிஸ்துவின் அவயவங்களை வேசியின் அவயவங்களை ஆக்கலாமான்னு கேட்கிறார்.
அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்றாரு. அப்ப இந்த தேவனுடைய ஆலயம் எப்படி இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்? மாறாக கெடுத்தா என்ன நடக்கும்? 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16-17, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். அவங்க ஆலயமா இருக்காங்களா இல்லையா? இருக்காங்கன்னு சொல்றாரு. அது பரிசுத்தமா இருக்கிறது. அப்போ இதை வேசியின் அவயவங்களாக்கலாமா? கேள்வி. அவர்கள் இருதயத்தில் பாவமா இருந்த பொழுதும் தேவனுடைய ஆலயமா இருக்கிறார்களா? திரும்பி ஞானஸ்நானம் எடுக்க வேண்டியதா? இல்லையே. அவர்கள் சுத்திகரிப்பு செய்வதற்காக தேவன் எப்படி போராடி கொண்டிருக்கிறார் பாருங்கள். தேவன் தம்முடைய பிள்ளைகள் பாவம் செய்தபோது கர்த்தருடைய ஐக்கியத்திலிருந்து விலக்கி வைப்பதின் நோக்கம் என்னங்க? பாவத்தை ஆதரிக்கிறாரா, வெறுக்கிறாரா? என்ன நீங்க பேசுறத பார்த்தா நீங்க அவங்கெல்லாம் ஒண்ணுமில்ல அப்படின்றீங்களா? பாவம் செஞ்சுட்டு இருக்கலாம்னு சொல்றீங்களா? அப்படி கேட்கறீங்களா? தேவன் எப்படி சொல்றாரா? இல்லையே. பாருங்க, அவங்க ஆலயத்தில் இருக்காங்க, ராஜ்யத்தில் இருக்கிறாங்க. அப்ப இனிமே ஞானஸ்நானம் எடுக்க வேண்டியதில்லை. அப்படின்னா பாவம் செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்கள தேவன் பாராட்டுறாரு. அவங்களை எப்படி உற்சாகப்படுத்துறாரு பாருங்க. அடுத்த கட்டத்துக்கு நகர்றாரு. முதல் கட்டத்துல பாராட்டினாரு, அடுத்த கட்டத்துல அவங்க பாவத்தை ஆதரிக்கிறாரா இல்ல வெறுக்கிறாரான்னு பாருங்க. அவனையே வெறுக்கிறாரா இல்ல அவன் பாவத்தை வெறுக்கிறாரா? 1 கொரிந்தியர் 5:11, நான் உங்களுக்கு எழுதினது என்னவென்றால், சகோதரன் எண்ணப்பட்ட ஒருவன் விபச்சாரக்காரனையாவது பொருளாசக்காரனையாவது விக்கிரக ஆராதனைக்காரனையாவது உதாசீனனாவது வெறியனாவது கொள்ளைக்காரனாவது இருந்தால் அவனோட கலந்திருக்க கூடாது, அப்படிப்பட்டவனோட புசிக்கவும் கூடாது. இப்ப தேவன் அதை ஆதரிக்கிறது மாதிரி உங்களுக்கு தெரியுதா? இல்ல. இப்ப முதல்ல பாராட்டின அவரு இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை போறாரா? ஒரே மாதிரி எல்லா காலத்திலும் இருக்காரா? பாருங்க, தம்முடைய பிள்ளைகளை அவர் எப்படி வளர்க்கிறார் என்பதை பாருங்கள். அவங்களை என்ன சொல்றாரு? ஏன் அவங்களோட சேர்ந்து இருக்க கூடாது? ஏன் கலந்து இருக்க கூடாது? ஏன் அவனோட நம்ம அப்பம் சாப்பிட முடியாது? அதுக்காக அவனை சகோதரனா என்ன இல்லைன்னு அர்த்தமா? சகோதரன் இல்லையா? சத்துருவாவ? அப்படி சொன்னதே கிடையாது.
கொரிந்தியர்கள் அப்படிப்பட்டவனை என்ன செய்திருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்த்தாரு. ஆனா அவங்க என்ன செய்யல பாருங்க. பாவத்தை வெறுக்கிற குணம் நமக்கு எப்பவுமே இருக்கணும். அந்த மனுஷனே இல்ல, பாவத்தை நாம் துணை போகக்கூடாது பாவத்திற்கு. 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 1-2, உங்களுக்குள்ளே விபசாரம் உண்டென்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறதே. ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்துக் கொண்டிருக்கிறானே, அது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபசாரமாய் இருக்கிறதே. இப்படிப்பட்ட காரியம் செய்தவனை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமாப்படைத்து அடைந்திருக்கிறீர்கள் சொல்றாரு. இவங்க என்ன செஞ்சிருக்கணும்? அது பாவமா பார்த்திருக்கணுமா வேண்டாமா? அவனை நீக்கியிருக்கணுமா வேண்டாமா? துக்கப்பட்டிருக்கணுமா வேண்டாமா? ஆனா அவங்க இருமாப்பா இருக்கிறாங்க. அது ஒரு அநீதியா தெரியல பாருங்க. அப்போ இந்த மக்களுக்கு இது பாவம் தெரியலையா, இல்ல பழகி போயிருக்காங்களா? இல்ல கொரிந்து சபையின் பின்னணியின்படி இவங்க அதை பெருசா எண்ணிக்கலையா? பாருங்க, அவங்களை நீக்கி இருக்கணும்ல, அவங்களை குறித்து துக்கப்பட்டிருக்கணும்ல. அப்ப இவங்க வந்து இருமாப்படைந்திருக்கிறாங்க. ஆனாலும் கர்த்தர் அவனையே வெறுக்கிறாரா? மன்னிக்கவும், அவன் பாவத்தை வெறுக்கிறாரா? அவனை குறித்து தேவனுடைய நோக்கம் என்னங்க? 1 கொரிந்தியர் 5:5, அப்படிப்பட்டவனுடைய ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படி மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன். இப்போ அவனை குறித்து அழிந்து போகணும் அப்படின்னு தேவன் நினைக்கிறாரா, இல்ல ரட்சிக்கப்படணும் அப்படின்னு தேவன் நினைக்கிறாரா? நாமும் நம்முடைய பிள்ளைகளை குறித்தும் மற்ற அவயவங்களை குறித்தும் எப்படி கர்த்தருடையவங்களா இருக்கணும்? கிறிஸ்துவின் நாளில் காப்பாற்றப்படணும், மீட்கப்படணும். அதற்காக எது அழிக்கப்படணும்? மாம்சத்தின் அழிவு. விபச்சாரம் என்ன? மாம்சத்தின் கிரியை. இது அழிந்து போறதுக்காக அவனை ஏன் தேவன்கிட்ட கொடுக்காம சாத்தான்ட்ட கொடுக்கறாங்க? சாத்தான் அவனை திருத்துவானா? இது உங்களுக்கு புதுசா எதுவும் தெரியலையா? ஒரு மனிதனை ஒரு சபையாரை எடுத்து அல்லது ஒரு பெற்றோரை எடுத்து இதை எடுத்து ஒரு மூப்பர்களை எடுத்து சாத்தானுக்கு போய் இவன் பாவம் செஞ்சிட்டான் அப்படின்னு கொடுக்க முடியுமா? கொடுத்திருக்காங்களா? அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன். ஒரு வார்த்தை இருக்கா? சரி, அதை பின்னாடி நம்ம படிப்போம். ஏன் இவங்க தேவன்கிட்ட கொடுக்காம ஏன் சாத்தான்ட்ட கொடுக்கறாங்க? சாத்தான் அவனை போய் திருத்த போறானா? இன்னும் பாவம் செய்ய தான் வைப்பான். அப்படி இருக்கும்போது சாத்தான்ட்ட கொடுக்கறனால நோக்கம் என்ன? விலக்கி வைக்கிறனுடைய நோக்கம் என்ன? வெட்கப்படுத்துவதுடைய நோக்கம் என்ன? அப்பம் சாப்பிடாம இருக்கிறதுடைய நோக்கம் என்ன? இதெல்லாம் என்னது? அப்படியானா இது அவன் திருத்துவானா?
என்னைக்கு சாத்தான் ஒரு மனிதனை திருத்திருக்கான்னு நாம் பார்க்க முடியுது? எந்த வசனத்துல பார்க்க முடியும்? அவன் கெடுக்கிறான்னு தான் பார்க்க முடியும். அவன் ரட்சிக்கப்படும்படியான வேலை செய்வான்னு எங்க படும் பார்க்க முடியும்? கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படி யார்கிட்ட கொடுக்கணுமா? சாத்தான்ட்ட கொடுக்கிறோம். பாருங்க, இங்கே சாத்தான் ரட்சிப்பான் ஏதாவது இருக்கா? அப்படி இல்லை. அப்ப சாத்தான்ட்ட ஏன் கொடுக்கணும்? ஏன் கொடுத்தாங்க? இது ரொம்ப ருசிகரமான பகுதியாக தான் இருக்கு. ஆனாலும் நம்ம இதை கவனமா கவனிப்போம். இப்போ நம்ம நவருவோம். இப்போ முதல் பருத்துல பார்த்தோம், தேவன் ஒரு மனிதனை குறை சொல்லாம ஒரு ஆத்துமாவை அவன் இருக்கக்கூடிய நற்குணங்களை பாராட்டி படிப்படியா கொண்டு வராரு. பிறகு இப்போ அந்த மனிதனை வெறுக்காம அவன் பாவத்தை வெறுக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்தோம். இது குறித்து மனிதர்களுக்கு ஒரு வெக்கம் இல்லாம இருந்திருக்கு. அவனை குறித்து விலக்கி வைக்காம இருந்திருக்காங்க, அடையாளப்படுத்தாம இருந்திருக்காங்க. அவனை அப்ப சாப்பிடாமையும் அவனோட சேர்ந்து வேலை செஞ்சிருக்காங்க, இருமா அப்பாவும் இருந்திருக்கிறாங்க. இப்போ தேவனானவர் அவனை குறித்து எப்படி நடந்து கொள்ளணும், அப்ப ஒரே குடும்பத்தில் பிள்ளைகள் இருந்தாலும் அவனை குறித்து நம்ம எப்படி நடந்து கொள்ளணும் என்பதை ஒரு வழிமுறையை நமக்கு காட்டுறார். இப்போ அவனை நம்ம சத்துருவா, சரி அப்பம் சாப்பிடல, சாத்தானுக்கு ஒப்பு வச்சுட்டோம், மாம்சத்தின் அழிவு அவன் அடையணும், இப்போ அவனை கொடுத்தாச்சு, அவன் சத்துருவா, அவன் ஒரு தீண்டப்படத்தக்க ஒரு சகோதரனா, மொத்தமா யாருமே பேசக்கூடாதுன்னு சொல்றாரா, இல்ல அவனுக்கு புத்தி சொல்லணுமா, என்ன சொல்றாரு? 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 14-15, அவனை சத்துருவாக எண்ணாமல், மன்னிக்கணும், மேலும் இந்த நிருபத்தில் சொல்லி எங்கள் வசனத்துக்கு ஒருவன் கீழ்ப்படியாமற் போனால் அவனை குறித்து கொண்டு, அதை அடையாளப்படுத்திக் கொண்டு அவன் வெட்கப்படும்படி அவனோட களவாதிருங்கள். ஆனாலும் அவனை சத்துருவாக எண்ணாமல் சகோதரனாக எண்ணி அவனுக்கு புத்தி சொல்லுங்கள் என்று சொல்றார். அப்ப இன்னும் ஒரு வார்த்தை சொல்றார், வெட்கப்படணும் அப்படின்னு சொல்றார். நம்ம முன்னே ஒரு பாடத்துல படிச்சிட்டோம், ஒரு தகப்பன் ஒரு பிள்ளையை காரி துப்புனா வெட்கப்பட வேண்டாமான்னு கேட்டார் மிரியாம் ஒரு விஷயத்துல. அப்ப இவனை வெட்கப்படுத்தினா ஓடி போயிட மாட்டானான்னு எனக்கு தோணுது. அப்படித்தானே தோணுது. ஐயோ, இவனை யாரும் நம்ம அப்படியே விட்டுட்டா, அப்ப சாப்பிடாம விட்டா இந்த சபைக்கு வராம பக்கத்துல இருக்கிற சபைக்கு போயிட்டு வானே. ஆமா, புத்தி இல்லாத மனிதங்கன்னா போகத்தான் செய்வாங்க. ஆனா நம்ம முன்னமே படிச்ச இல்லையா ஒரு பகுதியை, என்ன படிச்ச அனுபவம் இருக்கா அவங்களுக்கு? அந்த கொரிந்து சபையார் எது எல்லாம் பலப்பட்டிருந்தாங்க, அவங்களை எப்படி பாராட்டினாரு, இந்த மக்கள் வெளியே ஓடினாங்களா? சிலர் போனாங்க, ஆனா சிலர் திரும்பினாங்களா இல்லையாங்கிறதான் ஒரு ஆச்சரியமான பகுதி. அதை தான் நாம் பார்க்க போறோம். ஒரு உண்மையான பிள்ளைகள், மெய்யான வசனத்தை நேசிக்கிற பிள்ளைகள் சபைக்கு சபை தாவிட்டு போயிட்டு இருக்க மாட்டாங்க.
இங்கே கொஞ்ச நாள், அங்கே கொஞ்ச நாள், அங்கே கொஞ்ச நாள், அவங்க எப்படி வளருவாங்க? அப்ப எப்படி வெக்கப்படுவாங்க? அங்கே போனா இதே சட்டம் தானே, அங்க ஒரு வெக்கப்பட மாட்டாங்களா? பாருங்க, அவங்களுக்கு சத்தியம் புரியல, புரிஞ்சு அப்படி செய்ய மாட்டாங்க, அடங்கி இருப்பாங்க. அவனை வெக்கப்படும்படி களவாதிருங்கள்னு சொல்லும் பொழுது, ஓ இங்கே அவனுக்கு வெக்கனதுக்கு நான் வேற சபைக்கு போறேன், இப்படி மக்கள் யோசிக்கிறாங்க. அவன் வேற எதுக்கு போயிடுவானே, போகட்டும். பாருங்க, மெய்யாகவே நீங்க சரியான சத்தியத்தை போதிச்சிருந்தா அவன் போக மாட்டானே. அப்ப பிள்ளைகளை நீங்கள் நடத்துவதை குறித்து என்ன கண்டுபிடிக்கணும்னா, நீங்க அந்த சிக்ஷை கொடுக்கும்போது எந்த அளவுக்கு அவங்க விசுவாசத்துல வளர்ந்திருக்கார்கள் என்பதை நீங்க பார்க்கணும். வளராத ஒரு சபையாரை எடுத்து நீங்க பண்ணீங்கன்னா அவங்க காணாம போயிடுவாங்க, கெட்டும் போவாங்க. அவங்க விசுவாசத்துல நீங்க வளர்த்திருந்தா மட்டும்தான் இதை நீங்க செய்ய முடியும். அதுக்கு செய்யாம பார்த்துட்டு இருக்க முடியுமா? அப்படி முடியாதுங்க. அப்போ இதெல்லாம் என்ன, எப்படி திரும்புவாங்க அப்படிங்கறத கருத்து. இவங்க உண்மையிலேயே தேவனுடைய வார்த்தையில போதிக்கப்பட்டு நிருபமா இருந்து அவங்க வாசிக்கும்படியாக நடந்திருப்பாங்கன்னா நிச்சயமா வேற எங்கும் போக மாட்டாங்க, அங்கதான் இருப்பாங்க. ஆனா அப்படி இல்லாத மக்கள் என்ன செய்றாங்கன்னா, இங்கே கொஞ்ச நாள், இன்னொரு கொஞ்ச நாள், இன்னொரு கொஞ்ச நாள், இப்படியே ஊரே சுத்திடுவாங்க. என்ன வளருவாங்க அவங்க? அவங்களும் வளர மாட்டாங்க, அவங்களுடைய பிள்ளைகளும் வளர மாட்டாங்க. அப்ப இப்படியே நம்ம எவ்வளவு காலம் தான் போக்குவோம், எப்போ வளருவோம்? சரி, கேள்வியானது, அவனை சத்துருவாக எண்ணணுமா, சகோதரனாக எண்ணணுமா? நம்முடைய சகோதரனை குறித்து கட்டளை என்ன? அவனை வெட்கப்படுவதற்காக தான் அவனோட கலந்துருக்கக்கூடாது. சரி, சகோதரனாக எண்ணணும் அப்படின்னா என்ன சொல்லணும்? பேசாமே இருக்கணுமா, புத்தி சொல்லணுமா? அவனோட பேசாதீங்க அப்படின்னா அவன் புத்தி இல்லாம எப்படி திருந்துவாங்க? எதுவுமே சொல்லாம அவன் எப்படி திருந்துவான்? மருந்தே கொடுக்காம ஒருத்தன் எப்படி சுகமாகுவான்? ஆனா நாம சொல்ல நினைக்கிறோம், அவனை அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அது மனுஷீகமா இல்லையாங்க? மாம்ச ரீதியான காரியமா இல்லையா? அப்படியே விடுவீங்களா? அவன் புத்தியை எதிர்நோக்கி காத்திருக்கும் பொழுது அவனுக்காக புத்தி சொல்லணும்ல, அந்த புத்தி தான் அவனை மனமாற்றும், அந்த வசனம் தான் அவனை மனமாற்றும். சரிதானே? அப்படியே விட்டுருங்கன்னா, அப்படியே விட்டு அவனுக்கு நம்பிக்கை எதுங்க? எதை குறித்து மருந்து இருக்கு, எதை குறித்து அவன் திருந்துவான், என்ன அவனுக்கு ஆலோசனை கிடைக்கும், அவன் எங்க போவான்? செத்து போக மாட்டானா? அமிழ்ந்து போக மாட்டானா? அப்ப புத்தி சொல்லும்படி கேட்கிறார். புத்தி சொல்லுவதற்கு நாம் ஆவலா இருக்கணும். அப்படியான நம்முடைய குறிக்கோள் என்ன? அழிப்பதல்ல, அவனை ஆதாயப்படுத்துவது, அவனை மீட்பது. இந்த மாதிரி நாம் பார்க்கிறோமாங்க? இந்த மாதிரி சகோதரர்களை நாம் பார்க்கிறீங்களா? அழிக்கிற நோக்கத்தோடய நம்ம வேலை செய்யோம்னா எப்படி? இப்படிப்பட்ட வேலைகளை செய்வதா சுயநலமற்ற வேலை, தேவனுக்கான வேலை, அவருக்காக மட்டும் செய்யற வேலை, கர்த்தருக்காக மட்டும் செய்கிற வேலை. நாம் மாம்ச ரீதியான எந்த செயல்பாடும் இல்லாமல் அவனை கர்த்தருக்காகவே ஆதாயப்படுத்த இந்த வேலை செய்கிறோம்.
அப்போ இவன் புறம்பே இருக்கிறானா உள்ளே இருக்கிறானா? தேவனிடத்தில் அவன் எப்படி இருக்கிறான்? ஒப்புரவில் இருக்கிறானா ஒப்புரவில் வெளியே இருக்கிறானா? பாருங்க, இப்ப கேள்விக்கு பதில் சொல்லுவோம். 1 கொரிந்தியர் 5:12-13. புறம்பே இருக்கிறவர்களை குறித்து தீர்ப்பு செய்கிறது என் காரியமா? உள்ளே இருக்கிறவர்களை குறித்தல்லவோ தீர்ப்பு செய்கிறீர்கள்? புறம்பே இருக்கிறவர்களை குறித்து தேவனே தீர்ப்பு செய்வார். ஆகையால் அந்த பொல்லாதவனை உங்களை விட்டு தள்ளி போடுங்கள். தள்ளி போடுங்கன்னு சொல்றாரு, பொல்லாதவன் சொல்றாரு, வெட்கப்படுத்தும்படி களவாதங்கன்னு சொல்றாரு, அவனை நீங்க அப்ப சாப்பிடாதீங்க சொல்றாரு. பாருங்க, இதெல்லாம் சொல்லும்போது வெக்கப்பட்டு காணாம போயிட மாட்டான்னு நான் நினைக்கிறேன். நான் தேவனுடைய வார்த்தையில விசுவாசிக்கிறேனா? என்னையே நான் நம்புறேனா? என்னையே நான் நம்பிட்டு இருக்கிறேன். அது யாருங்க வழக்கம்? இது ஒருவனை வளர்த்ததா இல்லையா என்று முடிவு வரைக்கும் நீங்க கேளுங்க, ஆச்சரியப்படுவீங்க. இந்த முறைமை ஒருவனை ஆதாயப்படுத்தினதா இல்லையா? கர்த்தருடைய பிள்ளைகளை ஆதாயப்படுத்தினதா, உள்ளே கொண்டு வந்ததா, வெளியே அனுப்பினதா? பாரு, இதெல்லாம் கொஞ்ச காலம் நடந்திருக்கலாம், ஆனா திரும்பி உள்ள வருவாங்க. ஆச்சரியத்திலையும் ஆச்சரியம். அப்புறம் ஒரு கேள்வி கேட்டோம், அப்போ அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்கிற நோக்கம் என்ன? சரி, அவன் மீட்கப்படணும், அது ஏன் சாத்தானுக்கு கொடுக்கணும்? ஏன் அப்படி விட்டுறக்கூடாது? ஏன் தேவன்ட்டு கொடுக்கக்கூடாது? இதெல்லாம் என்ன? நம்ம கத்து சித்தமானால் அடுத்த பாடத்திலே நாம் இதை படிப்போம். அது படிக்கும்போது இன்னும் நமக்கு ஒரு அதிக அதிக மேன்மையான ஒரு காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும், இன்னும் நம்ம அதிகமாக உணர்ந்து கொள்ள முடியும். அப்ப பார்த்த நம்ம பகுதியில் ஒரு சகோதரனை நம்ம விலக்கி வைப்பதோ, அடையாளப்படுத்துவதோ, குறித்து கொள்வதோ, அவனை களவாதிருப்பதோ, வெட்கப்படுத்துவதோ அவன் மேல் வைத்திருக்கிற தனிப்பட்ட விரோதம் கிடையாது. அவனுடைய பாவத்தை சுத்திகரிப்பதற்காக, மாம்சத்தின் அழிவுக்காக, மீட்பதற்காக நாம் இந்த செய்கிற வேலை. இதுதான் நம்ம பிள்ளைகளை வளர்க்கிறோம். இப்படி பிள்ளைகள் புரிந்து கொண்டாங்கன்னா அவங்க அந்த பெற்றோரை விட்டு என்ன செய்ய மாட்டாங்க, வெளியே போக மாட்டாங்க. புரிந்து கொள்ளலைன்னா அவங்க என்ன செய்வாங்க, அவங்க எங்கே போவாங்க, அந்த இடத்துல இப்படி நடக்கும்போது இன்னொரு இடத்துக்கு போவாங்க. அவ்வளவுதான். அந்த காலங்கள் கொஞ்சம் காலம் இருப்பாங்க, இல்ல அவங்களுக்கு ஒரு தீர்மானம் ஒரு காலம் இருக்கும், இத்தனை வருஷம் இங்க இருக்கணும் அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க வளருவாங்களா? கண்டிப்பா வளர மாட்டாங்க. அந்த ஆகார் போகும்போது என்ன சொன்னாங்க? அடங்கி நட. அடங்கி நடக்காத போது நம்ம என்ன செய்வோம் பாருங்க, திரும்ப எங்கிருந்து போனோமோ அங்கேயே அடங்கும்படி பாதபடிக்கும் தேவன் கொண்டு வர முடியும். அப்ப அதுல இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. அப்ப தேவன் என் மேல் அன்பா இருப்பார் என்றால் எல்லாவற்றையும் செய்ய நல்லதை செய்வார். அப்ப இன்னொரு கருத்து, அந்த பிள்ளைகள் விசுவாசத்துல வளராத போது நீங்க இந்த நடவடிக்கை எடுக்கும் பொழுது எடுக்காம இருக்கக்கூடாது. எடுக்கும்போது உங்களுடைய விசுவாசமும் நீங்க பார்க்கணும். விசுவாசம் பார்த்தீங்கன்னா அந்த விசுவாசம் பலமா கொரிந்து மக்களை போல இருக்கும் என்றால் திரும்பி இங்கே இருப்பாங்க, இல்லைன்னா காணாம கூட போகலாம்.
அவர் இழந்தும் போகலாம், இல்லாமலும் போகலாம். ஆனால் இது நம்முடைய குற்றம் அல்ல. ஆனால் தேவனானவர் இப்படி வளர்க்கிற முறையை நமக்கு சொல்லியிருக்காரா சொல்லையா? உங்களுடைய என்னுடைய பிள்ளைகளை இப்படி நம்ம வளர்க்க விரும்புறோமா? இல்ல ஒண்ணுமே தெரியாம நம்ம இஷ்டம் போல விடுறோமா? இல்ல உடன் பிறந்த பிள்ளைகள் இப்படி இருந்தாலும் கூட அந்த பிள்ளைகளை நம்ம எல்லோருமே பிள்ளைகளாக யோசிக்கிறோமா? தேவன் அப்படி யோசிக்கலையே. நாம அப்படி செய்யலாமா? பாருங்கள், அதுக்காக அவங்க ஞானஸ்நானம் எடுக்கணுமா? அதுக்காக ஆலயத்தில் இல்லையா? அதுக்காக கிறிஸ்தவங்களே இல்லையா? அதுக்காக மோசமானவங்களா? யார் சொன்னது? நான் மோசமானவன் இல்லையா? எனக்கு தேவன் அவகாசம் கொடுத்தார் இல்லையா? இப்ப நான் திருந்தணும் இல்லையா? அவங்க திருந்ததுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டாமா? பாருங்க, இதெல்லாம் நம்ம உணர்ந்திருந்தா மட்டும்தான் சரியான முறையில தேவனுடைய பிள்ளைகளை நம்ம கையாளுவோம். இல்லைன்னா கையாளவே தெரியாது. புத்தியற்ற மனுஷங்களாக இருந்து நீங்க மக்களையும் பாழாக்குவீங்க, உங்க குடும்பத்தையும் பாழாக்குவீங்க, உங்க சபையும் நீங்க பாழாக்கிடுவீங்க. நான் சொந்த பிழைப்புக்காக, என்னுடைய சுயநலத்துக்காக நான் இத்தனை வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருவேன். அப்ப என்னுடைய அதிகாரத்திற்காக, என்னுடைய ராஜ்யத்திற்காக இவ்வளவு பெரிய பொல்லாப்பையும் நான் செய்வேன். செய்யலாமா? தேவன் நியாயத்தீர்ப்புல கொண்டு வர மாட்டாரா? வாய்கள் நிச்சயமாக அடைக்கப்படும். இருதயங்களை அறிந்திருக்கிறவன் கவனிக்காம இருக்காரா? கண்டிப்பா கவனிப்பார். இருதயங்களை உருவாக்கினவர் கவனியாம இருக்காரா? கண்டிப்பா நியாயத்தீர்ப்பிலே அது சொல்லப்படும். நம்ம ஜாக்கிரதையா இருப்போம், பயந்திருப்போம். தேவனை நம்ம மகிமைப்படும்படியான ஒவ்வொரு சகோதரர்களையும் நம்ம நேசிப்போம். நேசித்து அவர்களை அற்பமா எண்ணாது இருப்போம். அவர்கள் வளர்வதற்கும் காலங்களை நாம் கொடுப்போம். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, உம்முடைய ஆச்சரியமான அன்பான வழிகளை பார்க்கிற பொழுது நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். நீர் அந்த கொரிந்து சபையார் பாவியா இருந்த பொழுதும் அவளை பாராட்டி அவருடைய குறைகளை களைவதற்காக அவளை தீவிரப்படுத்தப்பட்டு உற்சாகப்படுத்துகிறீர். அதற்காக நன்றி பிதாவை. இவைகளெல்லாம் நாங்கள் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை எங்களுக்கு தருகிறீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். அவர்கள் ஒப்புரவாகுதலை இழந்த போதும் கூட அவர்கள் ஆலயத்தில் இருக்கிறார்கள், ராஜ்யத்தில் இருக்கிறார்கள், சபையில் இருக்கிறார்கள். அவருடைய மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசூசியை நீங்க சுத்திகரிப்பதற்காக ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அவர்களை அடையாளப்படுத்தி குறித்து கொண்டு வெட்கப்படும்படி அவர்களை மாம்சத்தின் அழிவுக்காக நீர் ஒப்புக் கொடுக்கிற அந்த விஷயமானது இன்றும் நாங்கள் அப்படி நடப்பதற்கு எங்களை இன்னும் அது உற்சாகமூட்டுகிறது. ஆனால் தனிப்பட்ட மனிதனை நாங்கள் பயக்காமல் அவருடைய பாவத்தை குறித்து சத்துருவாக எண்ணாமல் சகோதரனாக எண்ணி புத்தி சொல்ல, அப்படியே விட்டுவிடாமல் புத்தி சொல்லவும் எங்களுக்கு உதவி செய்யும். பிதாவே, அப்படிப்பட்ட காரியங்களை நாங்கள் தயவோடு நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். தேவன் பாவத்தை ஆதரிக்கிறவர் அல்ல, பாவத்தை வெறுக்கிறவர். ஆனால் பாவியை அவர் நேசித்து அவனை உள்ளே இழுப்பதற்காக, ரட்சிப்பதற்காக அநேக முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார். பிதாவை, அவனே அவர் வெறுக்கவில்லை, அவன் செய்கிற பாவத்தை வெறுக்கிறவராக இருக்கிறார். ஒரே நோக்கத்தை வைத்திருக்கிறீர், அவனை காப்பாற்ற வேண்டும், அவனை ரட்சிக்க வேண்டும். நாங்களும் அப்படி எண்ணி அவனை குறித்து கவனமாக நடந்து கொள்ள எங்களுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தாரும். புத்தியோடு நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். தேவனுடைய முறைமைகளை பின்பற்ற எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய இரக்கம் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. மீண்டும் இன்னொரு பாடத்தில் சந்திப்போம்.